L G channel பதினேழு பன்னெண்டு இருபத்தி நாலு ஸ்ரீசக்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு draw number. A board, B board, C board எட்டு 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 zero zero zero. All board ஒன்பது ஆறு. சிங்கிள் போர்டு ஜீரோ எட்டு, ஆல் போர்டு ஒன்பது ஆறு. ஏபி பிசிசி எண்பது ஜீரோ எட்டு தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஒன்பது அறுபது அறுபத்தெட்டு ஜீரோ ஆறு எண்பத்தி ஆறு தொண்ணூறு தொண்ணூற்றி எட்டு ஜீரோ ஒன்பது எண்பத்தி ஒன்பது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஜோடி. கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், வின்னிங் மிஸ் ஆகாது. ஏபிசி இந்த ஏபிசியில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிசி வின்னிங் வரும், அல்லது ஏபிசியை கூட வின்னிங் கண்டிப்பாக வரும். ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு எழுபத்தி நாலு அறுபத்தி ஒன்பது ஐநூற்றி பத்து ஐநூறு ஐநூற்றி எட்டு ஐநூற்றி எழுபத்தி ஏழு அறுபத்தி ஆறு ரெண்டு நாலு ஆறு எட்டு நம்பர் இருக்குது. நீங்கள் ப்ளே பண்ணலாம் கூட உங்கள் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும் kerala lottery, அதில் ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்க பா பார்த்து ப்ளே பண்ணுறோம். அவங்க கெஸிங்கில் மேட்ச் ஆனால் கண்டிப்பாக ப்ளே பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வின்னிங் இருக்குது. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களால் மற்றவங்க நல்லது நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.